உங்க புருவத்துல முடியே இல்லைன்னாலும் ஒரு வாரத்துல வளர்ந்துரும். அடர்த்தி இல்லாதவங்களுக்கும் இது சூப்பர் டிப்ஸ்.
ஒரு மனிதனின் முக அழகை உயர்த்தும் முக்கிய அம்சங்களில் ஒன்றுதான் புருவங்கள். புருவங்கள் நன்றாக வடிவமைக்கப்பட்டு அடர்த்தியாக இருந்தால் முகம் மிக அழகாகவும் தனித்துவமான வெளிப்பாட்டுடனும் தெரிகிறது. ஆனால் சிலருக்கு புருவங்கள் மெலிதாகவும் இடைவெளி உள்ளவையாகவும் இருக்கும். இது உடல்நிலை, உணவு பழக்கம், ஹார்மோன் மாற்றங்கள், மன அழுத்தம் அல்லது தவறான மெனிக்யூரிங் பழக்கம் காரணமாக இருக்கலாம். இவ்வாறு அடர்த்தி குறைந்திருக்கும் புருவங்களை மீண்டும் வளமாகவும் அடர்த்தியாகவும் மாற்ற இயற்கை பராமரிப்பு முறைகள் நம்மிடம் இருக்கின்றன. ஒன்று, இயற்கை எண்ணெய் பயன்தான். இவை முகத்திற்கு தீங்கில்லாமல் நெஞ்சிருகு அழகு தரும் இயற்கை தீர்வு. புருவ வளர்ச்சிக்கான சிறந்த எண்ணெய்கள். தேங்காய் எண்ணெய். இது நம்மிடம் எளிதில் கிடைக்கும் எண்ணெயாகும். நரம்புகளுக்கு ஊட்டமளிக்கிறது. இதில் உள்ள லாரிக் ஆசிட் புருவ வேர்களை வலுப்படுத்தும் சக்தி கொண்டது. தினமும் இரவு தூங்கும் முன் தேங்காய் எண்ணெயை சிறிதளவு எடுத்து புருவத்தில் மெதுவாக தடவி நன்கு மசாஜ் செய்ய வேண்டும். ஆமணக்கு எண்ணெய். இந்த எண்ணெய் புருவ வளர்ச்சிக்கான சிறந்த ஆயுர்வேத மூலிகையாக பார்க்கப்படுகிறது. இதில் உள்ள ரெசினோலைக் ஆசிட் புருவ வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கிறது. வாரத்தில் 4 நாட்கள் இவ்வெண்ணெயம் தடவினால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஆலிவ் எண்ணெய். வைட்டமின் இ மற்றும் ஏ நிறைந்த இது புருவ வேர்களை ஊட்டமளிக்கிறது. அடர்த்தி குறைந்த புருவங்களில் தினமும் ஒவ்வொரு இரவும் இதை பயன்படுத்தலாம். ஹார்மோன்கள் சீராக செயல்பட உதவும் வகையில் ஆலிவ் எண்ணெய் மிகச் சிறந்தது. பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெய் செல்களை புதுப்பிக்கவும் அடர்த்தியை அதிகரிக்கவும் பெரிதும் உதவுகிறது. இதில் உள்ள வைட்டமின் இ புருவ வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. தினமும் இரவு தூங்கும் முன் ஒரு பம்பா கிளீன் செய்யப்படும் உலர்ந்த பருத்தி அல்லது ஸ்பூலி பயன்படுத்தி எண்ணெயை புருவத்தில் தடவ வேண்டும். தடவிய பிறகு மெதுவாக நழுவும் இயக்கத்தில் 5 நிமிடங்கள் மசாஜ் செய்ய வேண்டும். அதிக எண்ணெய் தேவையில்லை, சொற்றுண்டி போதுமானது. இது செய்கிற நாளில் முகம் பூரணமாக சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரே எண்ணெய் மட்டும் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். வாரத்தில் இருமுறை எண்ணெய்களை மாறி மாறி பயன்படுத்தலாம். ஆமணக்கு எண்ணெய் கொஞ்சம் கனமாக இருக்கும். தேவையானால் தேங்காய் எண்ணெயுடன் கலந்து பயன்படுத்தலாம். கண்ணுக்கு அருகில் போகாத வண்ணம் கவனமாக இருக்க வேண்டும். மிகவும் எளிமையான எண்ணெய் பராமரிப்பின் மூலம் நீங்கள் அடர்த்தியாக வளரக்கூடிய புருவங்களை பெற முடியும். இந்த இயற்கை முறைகள் வேகமான முடிவுகளை தராது. ஆனால் தொடர்ந்து பயன்படுத்தினால் நிச்சயமாக மாற்றம் தெரியும். ரசாயன பொருட்கள், ஃபேக் Eyebrow பிளர், டாட்டூ போன்றவை உடனடி விளைவுகளை கொடுத்தாலும் அவை இயற்கையானதல்ல. எனவே உங்கள் அழகை அழியாமல் பாதுகாக்க இவை போன்ற இயற்கையான எண்ணெய்களை நம்புங்கள். தினசரி நேரம் ஒதுக்கி இந்த பராமரிப்பை பின்பற்றுங்கள். உங்கள் புருவ அழகு பொலிவோடு திரும்பி வரும்.